இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியலில் விஜயா கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர நடிகை அனிலா ஸ்ரீகுமார் தன்னுடைய பல வருட கனவு நிறைவேறி இருக்கிறதா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அனிலா சிறகடிக்க ஆசை சீரியல் மூலமா இப்போ அதிகமான தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமாகி இருக்காங்க. ஆனா இந்த சீரியலுக்கு முன்னாடியே சின்ன தம்பி, பாவம் கணேசன் போன்ற சீரியல்கள்ல அம்மா கதாபாத்திரத்துல நடிச்சு பிரபலம் அடைஞ்சவங்க தான். சிறகடிக்க ஆசை சீரியல்ல மீனாவை மட்டும் பிடிக்காத மாமியாரா மத்த ரெண்டு மருமகளுக்கும் விஜயா ஓரவஞ்சனை செஞ்சுட்டு இருக்காங்க. இதனாலேயே இவங்களை ஊரெல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. ஆனாலும் தன்னுடைய நடிப்புக்கு கிடைக்கிற அங்கீகாரம் இது அப்படின்னு இவங்க சந்தோஷமா பேட்டிகள்ல பேசிட்டு வராங்க. சீரியல்கள்ல அம்மாவா அனிலா நடிச்சிட்டு இருந்தாலும் சில வருஷங்களுக்கு முன்னாடி ஜோடி சீசன் டென் நிகழ்ச்சியில ஒரு போட்டியாளரா கலந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய டான்ஸ் திறமையை பார்த்து பலரும் மெய் சிலிர்த்து இருந்தாங்க. அனிலாவோட சொந்த ஊர் கேரளா தான். அவங்க கேரளாவில இருந்து தமிழ்ல முதல்ல நடிக்க வந்த பொழுது தமிழ்ல உன்னை ஏத்துக்கொள்ள மாட்டாங்க, உன்னால அங்க நிலைச்சு நிக்க முடியாது அப்படின்னு அவங்களுடைய நண்பர்களே சொல்லியிருக்காங்க. அதனால அனிலாவுக்கு முதல்ல பயம் இருந்திருக்கு. ஆனா இப்போ தமிழ் ரசிகர்கள் மனசுல மாமியாராகவும் அம்மாவாகவும் அனிலா நிலைச்சிருக்காங்க. அதே போல இவங்க தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்குலயும் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய சொந்த ஊரான மலையாளத்துல சீரியல்ல நடிக்கல அப்படின்னு சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தாங்க. எனக்கு மாசத்துல முப்பது நாட்கள் தான் இருக்கு, இன்னும் பத்து நாட்கள் இருந்தா இன்னும் ஒரு சீரியல்ல நடிக்கலாம் அப்படின்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பொழுது அவங்களுடைய ஆசை நிறைவேறி இருக்கு. அதாவது மலையாளத்துல பவித்ரம் அப்படின்ற சீரியல்ல அவங்க அம்மா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து சந்தோஷமா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பவித்ரம் serial புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. இது வரைக்கும் ஒரே நேரத்துல ரெண்டு சீரியல்கள்ல நடிச்சிட்டு வந்த அனிலா இப்போ மூன்று மொழிகள்லயும் நடிக்கிறாங்க. இதனால அவங்க ஒரு சீரியல்ல இருந்து விலகுவாங்களா அப்படின்னு கேள்விகள் ரசிகர்களுக்கு இருக்கு. இது குறித்து கமெண்ட்டுகளும் ரசிகர்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அனிலா கண்டிப்பா இல்ல, நான் விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே நேரத்துல மூன்று சீரியல்லையும் முக்கிய கதாபாத்திரத்துல அனிலா நடிக்கிற நிலையில அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.